வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தினத்தில் மட்டக்களப்பில் மாபெரும் பேரணி. ஆறாம் திகதி விசேட அறிக்கை வெளியிடும் ரணில். கைதானவர்களை அழைத்து வர இந்தோனேஷியாவிற்கு பறந்த விசேட போலீஸ் குழு. உணவு ஒவ்வாமையால் பலர் பாதிப்பு. மூன்று நாட்களுக்கு நிறுத்தப்பட்ட தொடர்ந்துகள் சேவை வெளியான அறிவிப்பு. ஒரு கோடிக்கும் மேற்பட்ட அஞ்சல் பொருட்கள் தேங்கி நிற்பதால் பெரும் சிரமம். உயர் காவல்துறை அதிகாரிகளின் சட்டவிரோத செயல் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க தனிப்பிரிவு. கைது செய்யப்பட்ட முத்துநகர் விவசாயிகளை விடுதலை செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம். மனித புதைகுழிகள் இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இரண்டாம் நாள் கையெழுத்து போராட்டம். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பில் மாபெரும் பேரணி ஒன்று இன்றைய தினம் நடைபெற்றது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலிருந்து காந்தி பூங்காவினை நோக்கி பேரணி நடைபெற்றது. மட்டக்களப்பு கல்லடி பழைய பாலத்திற்கு அருகில் உயிர் நீத்த உறவுகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடி உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் வகையில் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து பேரணி ஆரம்பமானது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் வேதனைகளையும் நீதி கோரிக்கையினை சுமந்தவாறு வாகன ஊர்தி முன் செல்ல வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பேரணியானது மட்டக்களப்பு நகரை நோக்கி சென்றது. ஆயிரக்கணக்கான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் காணாமல் போன தமது உறவுகளின் புகைப்படங்களை ஏந்தியவாறும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் வகையில் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரிய வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்க தலைவிகள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி பிரதிநிதிகள் உட்பட பெருமளவிலான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe எதிர்வரும் ஆறாம் திகதி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவில் ranilwickremesinghe இந்த அறிக்கையை வெளியிடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுடன் இது பற்றி கலந்துரையாடி வருவதாகவும் தற்போது நாடு எதிர்கொள்ளும் சவால்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் இந்த விசேட அறிக்கையில் உள்ளடக்கப்பட உள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவர்களான கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட ஐவர் நாளை நாட்டிற்கு அழைத்து வரப்பட உள்ளனர். அவர்களை அழைத்து வருவதற்காக விசேட போலீஸ் குழு இன்று நாட்டிலிருந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேஷிய தலைநகர் ஜகார்த்தாவில் வைத்து கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் அண்மையில் அந்நாட்டு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். நாட்டிலிருந்து சென்ற இரண்டு உதவி போலீஸ் அத்தியட்சகர்களான ரோஹன் ஓலுகல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் இந்தோனேஷிய போலீசாருடன் இணைந்து முன்னெடுத்த விசேட நடவடிக்கையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். பாதாள உலக குழு தலைவர்களான கெஹல் பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த பாணந்துரை நிலங்க, பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் இதன்போது கைது செய்யப்பட்டனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மற்றும் பெறுமதி சேர் உற்பத்திகளுக்கு எதிர்காலத்தில் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கைத்தொழில்களை சிரமப்படுத்துவதற்காக அன்றி வசதிகளை வழங்குவதற்காகவே அரசாங்கங்கள் இருப்பதாகவும் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை வகுப்பதில் சம்பந்தப்பட்ட துறையினருடன் தொடர்பை பேணுவதை போன்றே அவற்றை செயல்படுத்த போதுமான கால அவகாசத்தை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற விவசாயம் மற்றும் உணவுத்துறையில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர்களுடனான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், ஏற்றுமதி வரி சலுகைகள், மீள் சுழற்சி மற்றும் கைத்தொழில்களின் செயல்பாட்டை பாதிக்கும் சட்ட நிலைமைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. நுகர்வோருக்கு தரமான விவசாய மற்றும் உணவுப் பொருட்களை தொடர்ந்து வழங்குவது மற்றும் சம்பந்தப்பட்ட துறையில் வர்த்தகர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்து நீண்ட கலந்துரையாடல் நடைபெற்றதோடு அவர்களின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளும் ஆராயப்பட்டன. ஒவ்வொரு பொருட்களின் விலையும் உற்பத்தியாளரால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் விவசாய பொருட்களை பொறுத்தவரையில் விவசாயத்துறையின் ஒழுங்கின்மை காரணத்தால் வாங்குபவர்களால் விலைகளை நிர்ணயிக்க வழிவகுத்துள்ளது. மேலும் உற்பத்தியை நுகர்வோரிடம் சென்றடைவதில் முறையான தன்மை இல்லை என்பதை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சனைகளை தீர்க்க அரசாங்கமும் தனியார் துறையும் இணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தினார். விவசாய பயிர்கள், பால் மற்றும் விலங்கு பொருட்களுக்கான சந்தையை விரிவுபடுத்துவதற்கு தனியார் துறையிடமிருந்து முழு ஆதரவை பெறுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதோடு உற்பத்திகளுக்கு பெறுமதி சேர்க்கும் பொறுப்பு தொழில் முனைவோருக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதற்காக ஒரு அரசாங்கமாக ஒரு புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். மேலும் கால்நடைத்துறை ஒரு சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான கைத்தொழில் துறையாக மாறத் தவறியதால் அதன் உற்பத்தி திறனை அடைய முடியாமல் போனது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. கால்நடை கைத்தொழில்களின் மேம்பாடு மற்றும் உற்பத்தி விநியோகத்தை முறைமைப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. உணவு ஒவ்வாமையால் பேருவளையில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பேருவளை சீனன்கோட்டை பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் நேற்று முன்தினம் உணவு உட்கொண்ட முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு உணவு ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தில் உணவு உட்கொண்ட பின்னர் காய்ச்சல், தலைவலி, வாந்தி பேதி ஏற்பட்டதைத் தொடர்ந்து பலர் பிரதேசத்தில் உள்ள வைத்தியர்களிடம் சென்று சிகிச்சை பெற்றுள்ளனர். மேலும் சிலர் பேருவளை ஆதார வைத்தியசாலை, களுத்துறை நாகொடை போதனா வைத்தியசாலை மற்றும் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலைகளிலும் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வுணவு ஒவ்வாமையில் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி தாயொருவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் உணவக உரிமையாளர் பேருவளை பிரதேச சுகாதார பரிசோதகருக்கு தகவல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சீனக்குடா போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முத்துநகர் விவசாயிகள் ஐவரையும் விடுதலை செய்ய கோரி கவனஈர்ப்பு போராட்டம் இன்று சீனக்குடா போலீஸ் நிலையம் முன்பாக இடம்பெற்றது. குறித்த கவனஈர்ப்பை முத்துநகர் விவசாயிகள் ஏற்பாடு செய்தனர். முத்துநகர் பகுதி விவசாய காணியில் தனியார் நிறுவனத்தினர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சூரிய மின்சக்தி திட்டம் தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பிக்க முற்பட்ட வேளையில் அங்கு குறித்த விவசாயிகள் சென்று தடுத்து நிறுத்த முற்பட்ட வேளையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. பின்னர் கலவரமாகி தனியார் நிறுவன ஊழியர்கள் பொல்லால் விவசாயிகளை தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சீனக்குடா போலீசாரினால் ஐந்து விவசாயிகள் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த விவசாயிகளை விடுதலை செய்ய கோரியும் பெக்கோ இயந்திர சாரதியை கைது செய்ய கோரியும் குறித்த விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் உட்பட சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் செய்யும் சட்டவிரோத மற்றும் முறைகேடுகள் குறித்த முறைப்பாடுகளை பெறுவதற்கு தனி பிரிவுகளை நிறுவ காவல்துறை தலைமையகம் திட்டமிட்டுள்ளது. கையூட்டல் கேட்பது, தொழிலதிபர்களிடமிருந்து பணம் பெறுவது, பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க தவறுவது மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைப்பாடுகள் மீது நடவடிக்கை எடுக்க தவறுவது உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பெறுவதற்காக இந்த பிரிவு நிறுவப்படும் என்று காவல்துறை தலைமையக வட்டாரங்கள் தெரிவித்தன. ஊழல் தடுப்பு பிரிவு போன்ற ஒரு சிறப்பு பிரிவாக இதை நிறுவுவது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளன. மத்திய அஞ்சல் பரிவர்த்தனை நிலையத்தில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட அஞ்சல் பொருட்கள் தேங்கி நிற்பதாகவும் தினமும் இரண்டு மில்லியன் கடிதங்கள் சேகரிக்கப்படுவதாகவும் கூட்டு அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஒருங்கிணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். மத்திய அஞ்சல் பரிவர்த்தனை நிலையத்தில் கைரேகை இயந்திரங்கள் செயல்படுத்தப்பட்டதன் மூலம் அஞ்சல் ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அஞ்சல் ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவை வழங்க ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த குழு இன்னும் தகவல்களை சேகரித்து வருகிறது. அடுத்த மாதம் நான்காம் திகதி அல்லது அதற்கு முன்னர் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அஞ்சல் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாகவும் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். தினமும் இரண்டு மில்லியன் கடிதங்கள் சேகரிக்கப்படுவதால் அடுத்த மாதம் நான்காம் திகதி அறிக்கை கிடைத்தால் அந்த திகதிக்குள் சேகரிக்கப்பட்ட கடிதங்களின் எண்ணிக்கை சுமார் பதினாறு மில்லியனாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனியவிற்கும் கண்டிக்கும் இடையில் தொடர்ந்து கடவையில் மேற்கொள்ளப்படும் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தொடருந்துகள் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையில் இரண்டு தொடருந்து சேவைகள் மட்டுமே சேவையில் ஈடுபடுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சம்பந்தப்பட்ட நாட்களில் டிக்கிரி மெனிகே மற்றும் உடரட்ட மெனிகே ஆகிய தொடருந்து சேவைகள் மட்டுமே இயங்கும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த தொடருந்துகளின் மூலம் கண்டி தொடருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு பேருந்துகள் மூலம் போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பதுளையிலிருந்து வரும் உடரட்ட மெனிகே தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு பேராதனைக்கு வந்து அந்த தொடருந்து நிலையத்தில் முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் நின்று காலை ஒன்று முப்பது மணிக்கு பேராதனை தொடருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார திருத்த சட்டத்தின் தன்னார்வ ஓய்வு பெறும் திட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவிப்பில் இலங்கை மின்சார சபையின் நிரந்தர ஊழியர்களுக்கு பொருந்தக்கூடிய விதிமுறைகள் விளக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலக்கம் முப்பத்தி ஆறு இலங்கை மின்சார சட்டத்தின் பதினெட்டாம் சரத்தின் மூன்றாவது உபசரத்தின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தன்னார்வ ஓய்வு பெறும் திட்டத்தின் கீழ் நிரந்தர ஊழியர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு பின்வருமாறு: பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சேவை காலம் கொண்ட ஊழியருக்கு முதல் பத்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பன்னிரண்டு மாத சேவைக்கும் இரண்டு மாத சம்பளமும், மீதமுள்ள ஒவ்வொரு பன்னிரண்டு மாத சேவைக்கும் ஒன்றரை மாத சம்பளமும் இழப்பீடாக வழங்கப்படும். பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான சேவை காலம் கொண்ட ஊழியருக்கு ஒவ்வொரு பன்னிரண்டு மாத சேவைக்கும் ஐந்து மாத சம்பளம் வழங்கப்படும். மீதமுள்ள சேவை காலத்திற்கு இழப்பீடு இல்லை. மேலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான விதிமுறைகள் உள்ளிட்ட பல நிபந்தனைகள் வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளன.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றே முந்துங்கள்.
மனித புதைகுழிகள் இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இரண்டாம் நாள் கையெழுத்து போராட்டம் இன்று கிளிநொச்சியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செம்மணி உட்பட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகள் மற்றும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனவழிப்பு நடவடிக்கைக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட கையெழுத்து போராட்டம் கிளிநொச்சி மாவட்டத்திலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த கையெழுத்து போராட்டமானது கிளிநொச்சி கனகபுரம் வீதி பொதுச்சந்தைக்கு முன்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது தமிழரசு கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் விஜயபாலன், கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். இதேவேளை தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டி கையெழுத்து போராட்டம் ஒன்றினை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் முன்னெடுத்து வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவைக்கும் பாதுகாக்கும் சபைக்கும் அனுப்புவதற்காக இந்த கையெழுத்து வேட்டை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த போராட்டத்தின் பகுதி வேலை திட்டம் இன்றைய தினம் நவாலி மற்றும் மானிப்பாய் பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ப கஜதீபன், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள், சமூக மட்ட பொது அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு கையொப்பங்களை பதிவு செய்தனர். யாழ் மாவட்ட இளைஞர்களுக்கு இடையிலான சதுரங்க போட்டி இன்று நடைபெற்றது. தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றம் வருடந்தோறும் சதுரங்க போட்டியினை நடாத்தி வருகிறது. அந்த வகையில் யாழ் மாவட்ட இளைஞர் சம்மேளன இளைஞர்களுக்கான சதுரங்க போட்டி இன்று தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் யாழ் மாவட்ட இளைஞர்கள் பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச சம்மேளனங்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட சதுரங்க விளையாட்டு வீர வீராங்கனைகள் மிக ஆர்வமாக பங்கு கொண்டதுடன் இதில் மாவட்ட இளைஞர் சம்மேளன உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர் சேவைகள் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.